நீங்க எந்த ஒரு நேம் போர்டு பாத்தீங்கன்னாலும் என்ன பண்ணுவீங்க?
என்ன குறியீடு பயன்படுத்திருக்காங்கன்னு கவனிப்பேன் சார்.
கண்டிப்பா பாப்பீங்க. ஒண்ணு. இது போக இப்ப இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது வந்து, இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது முடிவில்லாத ஒரு தன்மை. இப்படி இருக்கா இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்ப 100ன்னு போடும்போது ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு பதிலா வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வந்து போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா சார்.
இப்படி பயன்படுத்துறாங்க. இப்ப கலைஞர் ஐயாவுடைய இப்ப நூற்றாண்டு விழா ஒண்ணு வந்துச்சா இல்லையா?
சார் இன்னைக்கு ஒரு கட்சி. ஆமா சார், இப்ப அதான் சொல்ல நினைச்சேன் சார், நீங்க சொல்லிட்டீங்க.
அதுல போட்டிருக்காங்களா இல்லையா? பாத்தீங்களா? யாரா பாத்தீங்களா?
நான் பார்த்தேன் சார்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க.
எதுல சார்?
என்னங்க, இப்ப கலைஞர் ஐயாவுடைய நூற்றாண்டு விழா நடந்துச்சு இல்லையா
கலைஞர் அந்த 100ன்னு போட்டிருக்கிற இடத்துல இருக்கு சார்.
சமீபமா? அதுல வந்து அந்த 100ன்னு போட்டிருக்க இடத்துல ஒண்ணு போட்டு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த லென்ஸ் கட் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணாடி கடை இருக்கு, இருக்கா?
இருக்கு சார்.
இருக்கு Sir.
Yes sir.
அதுல
Yes sir.
Lens கட்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, லென்ஸ் கட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வர்ற மாதிரி குறியீடு வந்து போட்டு வச்சிருக்காங்க.
இருக்கு சார்.
எனக்கு.